வணக்கம், இது உங்கள் SURESH FARM. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மழை வந்து இந்த 3 நாளாக வந்து நல்ல மழை, நல்லா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு மழையாக பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதனால தான் போன வாரம் கூட நம்ம வீடியோ போட முடியல. இல்லாட்டி வார வாரம் வெள்ளிக்கிழமை வந்து வீடியோ போட்டுருவோம். போன வாரம் மழை இதனால வீடியோ போடலை. இந்த வட்டம் இந்த இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அந்த போன வாரம் ஃபுல்லாக வெறும் மழை தான், சாரலாக விழுந்துக்கிட்டு எந்த வேலையும் பண்ண முடியாமல் வெறும் சாரலாக விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. செம்பரி ஆடு, 2 செம்பரி ஆடு இருக்குது. இன்னும் நம்ம வந்து இன்னும் பண்ணையை வந்து அடுத்த இதுக்கு பண்ணோம். நான் ஜனவரி மாதம் வந்து ஜனவரியில் பிப்ரவரியில் வந்து நம்ம இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணணும் ஆடுகளை. இப்போ நம்ம வந்து பிடிச்சோம்னா வந்து இந்த இது நம்ம வந்து நோய் இதுனா வாய்க்கான கால்க்கான இதுனா ஏரசி அதிகமாக வருது. அதனால் வந்து நம்ம ரொம்ப கவனத்தோட ஆடு மாடுகளை வந்து பார்த்துக்கிறாப்புல இருக்குது. இந்த மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் நம்ம ரொம்ப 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 கவனமாக வந்து கால்நடைகளை வந்து நம்ம பராமரிச்சுக்கணும். இப்போ இந்த வெள்ளாடு பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் வாய்க்கான வர மாதிரி இருந்துச்சு. அது டாக்டருக்கு நாங்கள் பார்த்து ஆரம்பத்துலேயே பார்த்து ஊசி போட்டதுனால உடனே வந்து குணப்படுத்தியாச்சு. அதனால் நீங்களும் ஆடு மாடு இந்த மாதிரி வளர்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக வளங்க. மேக்சிமம் அந்த பனி காலத்தில் மழை காலத்துலேயும் புதுசாக ஆடு எதுவும் வாங்காதீங்க. புது ஆடு இருக்க இதை வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். மழை காலம் பனிக்காலம் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் ஆடுகளை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். செம்பரினா நம்ம நான் எப்பயும் போல தான் வைக்கும், மக்காச்சோளம் வைக்கும். ஆனால் வந்து இன்னும் அந்த இது உடல் தர மாட்டேங்குது. இதே வெயில் காலச்சுன்னா நல்லா பார்க்க நல்லா இதாக இருக்கும். இப்போ ஆடு மாடுகளை பூரா நம்ம வந்து காட்டில் வந்து கட்டி போட்டாச்சு. மேய்ச்சலுக்கு வந்து கட்டி போட்டு வந்தாச்சு. சுற்றி நம்ம வயக்கா இது எங்கள் கிராமத்தை சுற்றி வெறும் நெல்லு தான் இருக்கும். இது தேக்க இது போட்டுருக்கு நம்ம. அதே மாதிரி நீங்களும் ஆடு மாடு வச்சுங்க. உங்கள் ஊரில் மழை இருந்தால் கமெண்டில் தெரிவிங்க. உங்கள் ஊரில் எத்தனை மழை பெஞ்சுச்சு என்னன்னு கமெண்டில் நீங்களும் சொல்லுங்கள். ஜனவரி மாதம் வந்து நம்ம ஆடு மாடுகளை வந்து மாடு தான் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணோம். அடுத்து வந்து நம்ம பக்ரீத்தை நோக்கி நம்ம அடுத்தது வந்து டாக்கெட்டு பக்ரீத்துக்கு விற்கிற மாதிரி குட்டிகளை பிடிச்சி நம்ம வந்து அடுத்த இதுக்கு போகணும். போனால் பக்ரீத்துக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இந்த அடுத்த பக்ரீத்துக்கு வந்து நம்ம பிடிச்சி இது பண்ணணும். பக்ரீத்துக்கு நல்லா பக்ரீத்து விற்கிற மாதிரி நல்லா குட்டிகளை பிடிச்சி இது வச்சு செய்யணும். தீவனம் கொஞ்சம் பற்ற இந்த மழை பெய்யறதுனால தீவனம் கொஞ்சம் இதாக இருக்குது. நாங்கள் என்ன கொடுப்போம்னா மக்காச்சோளம் கொடுப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பருத்தி விதை, உளுந்த டஸ்ட்டு இந்த மாதிரி ஆடுகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் கொடுத்தாலும் நம்ம வந்து வெயிட் கெயின் ஆக மாட்டேங்குது. கொஞ்சம் மெலிஞ்சு குட்டி என்னதான் பார்த்தாலும் பார்க்க ஒரு இது இல்லாமல் இருக்கும். இதே நம்ம மழை காலத்தில் கொடுத்தோம்னா வெயிட் கெயின் நல்லா பார்க்கறதுக்கு வந்து நல்லா இதாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து ஆடு மாடு வளர்க்குற கொட்டையை வந்து நம்ம நீட்டாக வச்சுக்கணும். சாணி சகதி இல்லாமல் இருந்தால் தான் அது வந்து நோய்களிலிருந்து நம்ம பாதுகாக்கலாம். சாணி சகதியமாக இருந்துச்சுன்னா நோய் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் மழை காலத்தில் நீங்கள் மேக்சிமம் குட்டிகளையோ மாடுகளையோ எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க. இருக்க குட்டிகளையோ மாடுகளையோ வச்சு அப்படியே வந்து ரன் பண்ணுங்க. மழை இது முடிஞ்ச பிறகு உங்களுக்கு வந்து இதாகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வெயில் நம்மகிட்ட ஓவராக வெயில் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் அடிக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SURESH FARM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.